விஜய் டிவியின் டிஆர்பியை தூக்கி நிறுத்தி வருவது சிறகடிக்க ஆசை சீரியல் தான். மற்ற சீரியல்கள் தான் குறைந்த பார்வையாளர்களை பெற்று வருகிறது. நிறைய புதுமுகங்கள், சில பழைய நடிகர்களை வைத்து தொடங்கப்பட்ட இந்த தொடர் 300 எபிசோட்களை எட்டிவிட்டது. கிராமப்புறங்கள் மற்றும் நகரப்புறங்களில் இந்த சீரியலுக்கு ரசிகர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். இந்த தொடர் மூலம் மக்களின் பேராதரவை பெற்றவர்தான் முத்து கதாபாத்திரத்தில் நடிக்கும் வெற்றி வசந்த். முத்து மீனா திருமணத்தோடு 300 எபிசோட்களை சிறகடிக்க ஆசை தொடர் எட்டிவிட வெற்றி வசந்த் தனது சோசியல் மீடியாவில் லைவில் வந்தார். அப்போது ரசிகர்கள் அவரிடம் நிறைய கேள்விகள் கேட்டு வந்தனர். அதில் ஒருவர், நீங்கள் திரைப்படங்களில் நடித்து கொண்டிருப்பதால் சிறகடிக்க ஆசை தொடரில் நடிப்பீர்களா இல்லை விலகுவீர்களா என கேட்டுள்ளார். அதற்கு அவர், நான் இப்ப பேசுறத நீங்க ரெக்கார்ட் கூட பண்ணி வச்சுக்கலாம், ஏன்னா நான் இந்த சீரியல்ல இருந்து எப்பவுமே விலக மாட்டேன். இந்த சீரியல் இன்னும் எத்தனை வருடம் ஒளிபரப்பானாலும் சரி, அதில் சுபம் என்ற ஒரு வார்த்தை வரும் வரைக்கும் நான் கதாநாயகனாக இருந்து கொண்டே இருப்பேன். இந்த சீரியல் தான் எனக்கு ஒரு மறுவாழ்க்கை தந்தது. வெப் சீரிஸ், திரைப்படங்கள் நடிக்கிறேன். ஆனால் அதையெல்லாம் தாண்டி சிறகடிக்க ஆசை சீரியல் தான் எனது மெயின் வேலை என தெளிவாக விளக்கம் கொடுத்து இருக்கிறார்.